மாற்றத்திற்கான இயக்கம் நடத்தும் பஞ்சமி நில ஒதுக்கீட்டிற்காக அரும்பணியாற்றிய முதல் ஆங்கிலேய அதிகாரி J.H.A. Tremenheere அவர்களின் நினைவு நாள் பொதுக்கூட்டம் சீர்காழியிலே மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வழக்கறிஞர் ஆனந்த செந்தில்குமார் அவர்களே, முன்னிலை வகிக்கும் திரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமலிங்கம் அவர்களே, ஓய்வு பெற்ற ஆசிரியர் புலவர் வி. திருஞானம் அவர்களே, எழுச்சி உரை ஆற்ற இருக்கும் தோழர் ASHOK அவர்களே மற்றும் சிறப்புரையாற்ற இருக்கும் தோழர்களே மற்றும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பஞ்சமி நிலத்திற்காக, பஞ்சமி நில ஒதுக்கீட்டிற்காக அரும்பணியாற்றிய J.H.A. Tremenheere அவர்களை நினைவு கூற வாய்ப்பளித்தமைக்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மண்ணிலே எத்தனையோ சமூக எழுத்தாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், தலித்திய சிந்தனையாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைத்த திரு J.H.A. Tremenheere அவர்களை பற்றியும் அவர்களின் உழைப்பை அங்கீகரிக்கவும் யாரும் முன்வராத நிலையில் ஒரு சிறிய அமைப்பாக இருந்து கொண்டு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு Tremenheere அவர்களின் புகைப்படத்தை கடும் உழைப்பின் விளைவாக வெளியிட்டிருக்கும் தோழர் ASHOK அவர்களையும் சமூக மாற்றத்திற்கான இயக்கத்தினரையும் நான் நன்றியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாள் தமிழகத்தின் Dalit வரலாற்றிலே மிகவும் முக்கியமான ஒரு நாள். இதுநாள் வரை பிராமணர்களும் உயர்சாதி இந்துக்களும் பேசியதுதான் உண்மையாக இருந்தது, அவர்கள் எழுதியதுதான் வேதமாக இருந்தது. ஆனால் இன்று நாம் வரலாற்றின் மிகவும் சிறப்பான ஒரு ஆவணத்தை கண்டெடுத்திருக்கிறோம். இதன் மூலம் நம்மாலும் வரலாற்றை படைக்க முடியும் என்ற ஒரு புதிய நம்பிக்கையை படைத்திருக்கிறது. அதற்காக மீண்டும் ஒருமுறை அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வரலாற்றை மீட்க முடியாதவர்களால் வாழ்வியலை வென்றெடுக்க முடியாது என்பது ஒரு தத்துவம். ஆனால் இன்று நாம் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு வரலாற்றை மீட்டெடுத்திருக்கிறோம். ஐயா Tremenheere அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்கிறார், வாதாடி இருக்கிறார். அதை வெறுமனே நாம் தாழ்த்தப்பட்ட மக்களின் இரங்கத்தக்க நிலையை கொண்டு பரிதாபப்பட்டு பேசியிருக்கிறார். இந்த மக்களின் கீழான நிலையிலிருந்து மேம்படுத்துவதற்காக அவர் பேசியிருக்கிறார் என்பதாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அது ஒரு சமூக நீதிக்கான சிந்தனை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.
பெரும்பாலான பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் தம்முடைய பணிகளுக்கு தேவையான அளவிலே, அதாவது தம்முடைய பணிகளுக்கு தேவையான இந்தியர்களுடன் தொடர்பு வைத்திருந்தார்கள். அவர்கள் பெரும்பாலும் பிராமணர்களாகவும் உயர்சாதி இந்துக்களாகவுமே இருந்தார்கள். ஆனால் Tremenheere அவர்கள் சேரிக்குள் நுழைந்து சேரி மக்களோடு பழகி அவர்களின் நிலையை கொண்டு வேதனைப்பட்டு அவர்களுக்காக பஞ்சம நிலம் கிடைக்க போராடி இருக்கிறார். அவரின் முயற்சியின் விளைவாகத்தான் 3,20,000 ஏக்கர் பஞ்சம நிலங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அது உயர்த்தப்பட்டது. ஆனால் இன்று பெரும்பாலான பஞ்சம நிலங்கள் உயர் சாதிக்காரர்கள் கையிலே, உயர் சாதிக்காரர்கள் நம்மிடமிருந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே தமிழக முதல்வருக்கு நான் ஒரு சிறு கோரிக்கையை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அப்பாவி ஏழைகளிடமிருந்து நிலங்களை அபகரித்துக் கொண்ட அரசியல்வாதிகளை தண்டிக்க முன்வந்த தமிழக முதல்வர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களிடமிருந்து பஞ்சம நிலங்களை பிடுங்கியவர்களையும் தண்டிக்க வேண்டும். அந்த நிலங்களை மீண்டும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே கொடுக்க தமிழக முதல்வர் முன்வர வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் கோரிக்கையாக முன்வைக்கிறேன். மேலும் Tremenheere அவர்கள் தன்னுடைய பரிந்துரையின் இறுதியாக ஒரு வாசகத்தை சொல்லியிருக்கிறார். பிராமணர்களும் உயர்சாதி இந்துக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினார்கள் என்பதை அது மிகவும் தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. அவர் சொன்ன பரிந்துரை, சிறிதளவு நிலமும் சொந்தமான குடிசையும் எழுத படிக்க தெரிந்து தமது உழைப்பை தமது விருப்பத்திற்கேற்ப தேர்வு செய்து கொள்ள உரிமையும் இருந்தால் இவன் சுயமரியாதை பெற்றவனாகி மரியாதை எனும் பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பான். அப்படி ஒரு நிலை ஏற்படும் போது இவன் பட்டுக் கொண்டிருக்கும் ஆழ்ந்த துயரம் என்னை எப்படி எழுத தூண்டியதோ கட்டாயப்படுத்தியதோ அந்த மகிழ்ச்சியற்ற கொடுமையை விட மாறுபட்ட எதிர்காலத்தை நோக்கி அவன் நகர்வான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் பிராமணர்களும் உயர்சாதி இந்துக்களும் எவ்வளவு கொடுமையானவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எவ்வளவு கொடுமைகளை எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மேலும் Tremenheere அவர்கள் பஞ்சமி நிலங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க பிரிட்டிஷ் அரசாங்கத்திலே பரிந்துரை செய்திருந்தாலும் அதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்காலத்திலே பிராமணர்களும் உயர்சாதி இந்துக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களை அடக்கி ஒடுக்கி அந்த நிலங்களை பிடுங்கிக் கொள்வார்கள் என்று அவர் முன்னரே உணர்ந்துதான் இந்த நிலங்களை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தாழ்த்தப்பட்ட அல்லாத ஒருவருக்கு எப்படிப்பட்ட நிலையிலும் கொடுக்கவோ விற்பனை செய்யவோ கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அதையும் மீறித்தான் இன்று அவர்கள் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் Tremenheere அவர்கள் வெறுமனே பஞ்சமி நிலங்களுக்காக மட்டும் வாதாடவில்லை, அவர் சமூக நீதிக்காகவும் வாதாடி இருக்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி கற்க வேண்டும், அவர்கள் சுகாதாரமாக இருக்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியிலே அதிகப்படியான மதுபான கடைகள் இருக்கக்கூடாது என்று வாதாடி இருக்கிறார். இதுதான் சமூக நீதி. தாழ்த்தப்பட்ட மனிதன், தாழ்த்தப்பட்ட மக்கள் தம் நிலையிலிருந்து முன்னேறி வருவதற்கு வெறுமனே பொருளாதாரம் மட்டும் உதவாது, அவன் கற்கின்ற கல்வியும் சேர்ந்துதான் அவனுக்கு உதவி செய்யும் என்ற உணர்வுதான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வியும் கிடைக்க வேண்டும் என்று வாதாடி இருக்கிறார். இன்றைய சூழ்நிலையில் பெரும்பாலான டாஸ்மாக் கடைகள் சேரிகளிலும் சேரியை சுற்றி அருகாமை பகுதியிலுமே இருக்கின்றன. ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்னரே தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியிலே பெரும்பாலான மதுபான கடைகள் இருக்கக்கூடாது என்று அவர் வாதாடி இருக்கிறார். மேலும் பஞ்சமி நிலங்கள் தொடர்பாக தோழர்கள் விரிவாக பேசுவார்கள். சில பொதுவான விஷயங்களை மட்டும் நான் பேசி என் உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்மையெல்லாம் மனிதராய் தலைநிமிர செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவுக்கு பாசறை கட்டி இந்த மண்ணிலே சுயமரியாதையை சுடரவிட்ட பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் உழைப்பினாலும் கிடைத்த சமூக நீதி, அதாவது இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டிய 18% இடஒதுக்கீடு எந்த ஆட்சி காலத்திலும் எந்த ஆண்டிலும் முழுமையாக நமக்கு கிடைக்கவில்லை. 18% இடஒதுக்கீடு வெறும் அரசாணையாக மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. இலவச திட்டங்கள், fan, mixie, grinder, TV, gas அடுப்பு எதையோ கொடுத்து நம் மக்களின் சிந்தனையை சிதறடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சமூக நீதியை நோக்கி நகரக்கூடாது, சமூக நீதியை முழுமையாக அனுபவிக்க கூடாது என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையிலே இதை செய்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். இதுவரை நமக்கு 18% இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. பெரும்பாலும் 5%, 6%, 6.5 இப்படித்தான் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஆட்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், தகுதியான நபர்கள் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களிலே தகுதியானவர்கள் இல்லை என்று சொல்கிறார்கள். தகுதியானவர்கள் இல்லையா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் எவ்வளவு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இன்னமும் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் கல்வியிலே தன்னிறைவு பெற வேண்டும். அதற்காக 9/1/2012 அன்று மத்திய அரசு ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அதற்கு பெயர் அரசாணை 92 என்று பெயர். அந்த அரசாணையின் மூலம் பொருளாதாரத்தில் சமூகத்தில் பின்தங்கிய மாணவர்கள் இலவசமாக மேற்படிப்பை படித்துக் கொள்ளலாம் என்பது அந்த அரசாணையின் நோக்கம். 2 லட்சத்திற்கும் குறைவாக வருமானம் உள்ள குடும்பத்தில் இருக்கும் மாணவர்கள் மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம், கலை அறிவியல் போன்ற அனைத்து விதமான படிப்புகளையும் இலவசமாக படித்துக் கொள்ளலாம். ஆனால் ஆதி திராவிட நலத்துறையும் தமிழக அரசும் சரியான முறையில் மக்களிடமும் கல்லூரிகளிடமும் கொண்டு செல்லாத காரணத்தினால் கடந்த ஆண்டு பல மாணவர்கள் பணம் கட்டி படிக்க வேண்டிய சூழலும், பொருளாதாரம் இல்லாத மாணவர்கள் பல பேர் படிக்க முடியாத சூழலும் உருவானது. 100 ஆண்டு பேசும் ஓராண்டு சாதனை, ஈராண்டு செய்யும் பல்லாண்டு பேசும் ஈராண்டு சாதனை என்றெல்லாம் கோடி கோடியாக விளம்பரம் செய்த இந்த அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாணை 92 முழுமையாக கொண்டு சேர்க்கவில்லை. சில துடி இயக்கம் போன்ற சில சிறு சிறு அமைப்புகள் மூலமாக சற்று இது வெளியேறி வந்திருக்கிறது. அரசாணை 92 நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முழுமையாக சமூக நீதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் கல்வியின் மூலம்தான் இந்த சமூகத்தினருக்கு ஒரு நெருக்கடியை அளிக்க முடியும். நம்முடைய உரிமையை முழுமையாக வென்றெடுக்க இரண்டே வழிகள் தான் இருக்கிறது.
அடுத்து யார்
ஒன்று, அவர்களோடு போரிட்டு வெல்வது. அது Tamil மண்ணிலே சாத்தியமில்லை. போருக்கோ ஆயுத புரட்சிக்கோ Tamil மண்ணிலே சாத்தியமில்லை.
பேசுங்க ஐயா, என்னாச்சு?
ஆயுத புரட்சிக்கோ போராடுவதற்கோ தமிழ்நாட்டு மண் ஏதுவான மண் அல்ல. நமக்கு இன்றைக்கு இருக்கும் கடைசி ஆயுதம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு அளித்திருக்கும் அறிவாயுதம் மட்டும்தான். அறிவாயுத பாணியில் பயணித்தால் மட்டுமே நம் உரிமைகளை முழுமையாக வென்றெடுக்க முடியும். தேர்தல் அரசியலிலே நம்முடைய உரிமைகளை முழுமையாக வென்றெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை சமீப கால நிகழ்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. தருமபுரி சாதிய வன்கொடுமை தாக்குதல், மரக்காண சாதிய வன்கொடுமை தாக்குதல், இளவரசன் படுகொலை மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது குறிவைத்து தாக்கப்படும் வெறுப்பு பிரச்சாரங்கள், இவையெல்லாம் நமக்கு அதைதான் சொல்லுகின்றன. இத்தனைக்கும் தனி தொகுதி முறையிலே போட்டியிட்டு வெற்றி பெற்று 46 சட்டமன்ற உறுப்பினர்கள் Tamil Nadu சட்டமன்றத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் தருமபுரி வன்கொடுமை சட்டத்திற்கு எதிராக சட்டமன்றத்திலே என்ன செய்தார்கள்? அவர்களால் என்ன செய்ய முடிந்தது? இதற்காக ஒரு கண்டனத்தை, ஒரு பெரும் பிரளயத்தையாவது ஏற்படுத்த முடியுமா சட்டமன்றத்திலே? தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமையை பேசுவதற்கு சட்டமன்றம் ஏதுவான இடம் கிடையாது என்பதை தான் இது சொல்லுகிறது. கல்வியின் மூலமே நம் உரிமைகளை வென்றெடுக்க முடியும். அதற்கு நமக்கு இருக்கும் ஒரே வழி சமூக நீதிதான்.
சமீப காலமாக இடஒதுக்கீடு தகுதியானவர்களை புறக்கணிக்கிறது, இடஒதுக்கீடு ஒழிக்கப்பட வேண்டும், இடஒதுக்கீடு தான் சாதியை காப்பாற்றுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். 2000 ஆண்டுகளாக இருந்து வரும் சாதியை அமலுக்கு வந்து 60 ஆண்டுகளில் ஆன இடஒதுக்கீடு தான் சாதியை காப்பாற்றுகிறது என்று சொல்லுகிறார்கள் என்றால் அவர்களின் ஆழ்மனதில் இருக்கும் வெறுப்பு தவிர வேறொன்றும் இதில் புலப்படவில்லை. தகுதியானவர்களை இடஒதுக்கீடு புறக்கணிக்கிறதா? அமலுக்கு வந்து 60 ஆண்டு காலம்தான் இடஒதுக்கீடு ஆகிறது. 60 ஆண்டு காலம்தான் இடஒதுக்கீடு அமலுக்கே வந்திருக்கிறது. 60 ஆண்டுக்கு முன்னர் தகுதியானவர்கள் தான் இந்த மண்ணை ஆண்டார்களா? தகுதியானவர்கள் தான் இந்த ஆட்சியில இருந்தார்களா? சாதி பார்த்து படிப்பு கொடுத்தான், சாதி பார்த்து வேலை கொடுத்தான், சாதி பார்த்து பெண் கொடுத்தான், சாதி பார்த்து பழகினான். அப்போதெல்லாம் இங்கே தகுதி என்பதை பற்றி பேசுவதற்கு நாதி இல்லை. இன்று தாழ்த்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடை பயன்படுத்தி
மைக்கை அங்கே வச்சு என்ன?
தம்முடைய உரிமையை வென்றெடுக்கிறார்கள் என்றவுடன் இடஒதுக்கீடு தகுதியானவர்களை புறக்கணிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சில பேர் இடஒதுக்கீடுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வேன் என்று சொல்லுகிறார்கள். இவர்களையெல்லாம் என்ன என்று சொல்வது? புரட்சியாளர் அம்பேத்கர் 1932 தாழ்த்தப்பட்ட மக்களின் நீரெடுக்கும் உரிமையை நிலைநாட்டுவதற்காக சவுதார் சத்தியாகிரகத்தை அறிவித்து திரளான மக்களிடத்திலே உரையாற்றினார். அப்போது அவர் சொன்னார், சத்தியமும் உண்மையும் நம் பக்கம் இருக்க தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொன்னார். இன்று அதையே நானும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். சத்தியமாகவும் உண்மையாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் இருக்கும்போது நமக்கு தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. வெற்றி நம்பக்கதான். முழுமையாக சமூக ரீதியை பயன்படுத்திக் கொண்டு கல்வியிலே தன்னிறைவு பெற்று நாம் அவர்களுக்கு முழுமையான நெருக்கடியை கொடுப்பதன் மூலமே நம் உரிமையை வென்றெடுக்க முடியும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.